NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Naruvee திரைப்படத்தை பற்றி விமர்சனம். கதைக்களம்: தீரன் நல்ல வசதியான அப்பா அம்மாவுக்கு பிறந்திருந்தாலும் மலைவாழ் மக்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற பணியிலும் வெயிலிலும் மழையிலும் காட்டுக்குள் டூ வீலரில் பயணித்து மருத்துவ உதவிகள் செய்து குழந்தைகளுக்கு தேவையான பரிசுகளை வழங்கி அந்த குழந்தைகளை கல்வி கற்க வைக்கிறார். அந்த மக்களுக்கு கல்வி கிடைக்கிறது. ஆனால் விதி மாதவிக்கும் தீரனுக்கும் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து திடீரென ஒரு நாள் தீரன் காணாமல் போய்விடுகிறார். அதே சமயம் சித்தார்த் நடத்தும் கம்பெனியிலிருந்து 5 பேர் குழு கொண்ட கும்பல் ஒன்று காட்டுக்குள் சென்று ஆராய்ச்சி செய்கிறது. அவர்களோடு குன்னூரிலிருந்து வந்த சூர்யா கலந்து கொள்கிறார். சூர்யா தன் மாமன் தீரனை கண்டுபிடிக்க வேண்டும், அதற்காக தான் வந்தேன் என்கிறார். தீரன் எங்கே, சூர்யா மாமனை கண்டுபிடித்தாரா என்பதை திகிலோடு பரபரப்போடும் மனிதநேயத்தோடு சொல்லியிருக்கும் படம் Naruvee. இயக்குனர் அறிமுக இயக்குனராக சுபாரக் எம் இயக்கத்தில் இப்படம் உருவாகியுள்ளது. இப்படத்தில் சொல்லப்பட்ட கதை நன்றாக இருக்கிறது. மலைவாழ் மக்கள் கல்வி கற்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் இந்த கதைக்களம் நிச்சயம் பாராட்டப்பட வேண்டும். அற்புதமான படத்தை கொடுத்திருக்கிறார் இயக்குனர். காதல், காமெடி, திகில் என சம அளவுடன் கலந்து கொடுத்திருக்கிறார். நாயகன் ஹரிஷ் சமூக சேவகர் மற்றும் டாக்டரான ஹரிஷ் படத்தில் கதாநாயகன் நடித்துள்ளார். தீரன் என்ற கதாபாத்திரத்தில் அற்புதமாக நடித்திருக்கிறார். அப்பா அம்மாவோடு அன்பை பரிமாறும் காட்சிகளிலும் 7 மணிக்கு எழுந்து மலை மேல் நடந்து சென்று அந்த மலைவாழ் குழந்தைகளுக்கு கல்வி கற்றுத் தருவதில் அவர் மீது அனுதாபத்தை பொழிந்து அவர்களுக்கு பரிசு பொருட்கள் வாங்கி கொடுப்பதும், கல்வி கற்க வரும் மாதவி மீது மனிதநேயத்தை காட்டுவதும், இப்படி எல்லா காட்சிகளும் ஒரு நல்ல நடிகராக நடித்திருக்கிறார். புதுமுகம் என்ற அந்த எண்ணமே நமக்கு எழவில்லை. அதுவும் அவரின் சிரித்த முகம் கண்ணுக்குள்ளே நிற்கிறது. ஹரிஷ் நிச்சயம் வருங்காலத்தில் உச்ச நடிகராக வருவார். அவருக்கு வாழ்த்துக்கள். நல்ல கதையை தேர்வு செய்து நடித்திருக்கிறார். தீரன் நம் மனதில் ஜம் என்று உட்கார்ந்து கொள்கிறார். மற்ற நடிகைகள், நடிகர்கள் மலைவாழ் மக்களின் குழந்தைகளுக்கான கல்வி விழிப்புணர்வு வேண்டும் என்பதை மையமாக கொண்டு ஹாரர் த்ரில்லர் படைப்பாக உருவாக்கியுள்ள இப்படத்தில் மின்சு, வி ஜே பப்பு, பாடினி குமார், ஜீவா ரவி, பிரவீனா காதே, முருகானந்தம், பிரதீப், மதன் எஸ் ராஜா ஆகியோர் முக்கிய பாத்திரங்கள் நடித்துள்ளனர். அனைவரும் கதாபாத்திரத்துக்கு ஏற்ப சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவு சென்னை, ஊட்டி, குன்னூர் ஆகிய இடங்களை மொத்தம் 60 நாட்களில் படப்பிடிப்பு நடத்தியிருக்கிறார் ஒளிப்பதிவாளர் ஆனந்த் ராஜேந்திரன். ஒளிப்பதிவு அருமையாக இருக்கிறது. அந்த மலைகளை காட்டும்போது, சென்னையை காட்டும்போதும் செம்ம ரிச்சாக இருக்கிறது. ஒவ்வொரு காட்சியும் ஒளிப்பதிவு தரத்தை அருமையாக காட்டியிருக்கிறது. இசை படத்திற்கு அஸ்வத் இசையமைத்துள்ளார். காலம் நேரம் என்ற பாடலும் மாயக்காரா என்ற பாடலும் ரசிக்க வைக்கிறது. பின்னணி இசை பிரமாதப்படுத்தியிருக்கிறார் இசையமைப்பாளர். படத்தொகுப்பு இயக்குனர் சுபாரக் இந்த படத்தை படத்தொகுப்பு செய்திருக்கிறார். 10 வருடங்களுக்கு முன் நடந்த கதையும் நிகழ்கால கதையும் குழப்பம் இல்லாமல் காட்டி படத்தை விறுவிறுப்பாக கொண்டு சென்றிருக்கிறார். ஆர்ட் டைரக்டர் சத்யாவின் அரங்கமைப்புகள் அற்புதம். சங்கவி, ஜிவி புகழேந்தி, கோபால் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள். ரசிக்க வைக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.